அன்பான மக்களை, நம்மளோட விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பிரிய மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பசுபதி, ராகினி, அப்புறம் எல்லா கேங்குமே சேர்ந்து பயங்கரமாக வந்து விஜய்க்கு எதிராக திரும்பியிருக்காங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடறாங்க அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த இடத்துல வந்து காவேரி வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க, இன்றைக்கி சூட் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து காவேரி வந்து விஜய் தான் என்னோடய புருஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற கன்சீவாக இருக்கேன்றதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த ட்ராக்லாம் வந்து நமக்கு எப்போ வரும்னே தெரியாதுங்க. எப்போ ஷூட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் எப்போ டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது, என்ன பிரச்சனையெல்லாம் வந்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பேசணும். இதில் அப்கமிங்கில் நமக்கு வர்றது அது மனசுக்கு ஆறுதலாக இருந்தாலுமே இப்போ இனிமேல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பயங்கர ஃபயராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ விஜய் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார். அந்த இடத்துல தாத்தாவோட சேர்ந்து காவேரியும் விஜய்க்கு சப்போர்ட்டாக இருந்து அந்த இடத்துல வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். பாப்பா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க விஜயோட சுச்சுவேஷனு இப்போ பார்க்கும்போது. இப்போ பாரி சார் கூட நமக்கு இன்றைக்கி ரைட்ரு வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி போட்டிருந்தாரு. அவர்கிட்ட கூட நிறைய கமெண்ட்ஸில் வந்து செக்ஷனில் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அவர் சரியாக எழுதி முடித்தது தான் வந்துக்கிட்டு இருக்கு, எழுதுறது வரல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. எழுதிட்டு இருக்கிறதுனால அவர் வர அப்கமிங்கில் வந்து வேறு மாதிரி இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்னு. மக்களை கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஆனால் வந்து செம்ம விஷயம் வந்து அடுத்த வீடியோவில் இருக்குது. நம்ம அதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. அப்கமிங்கில் வந்து விஜய் போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. அதில் வந்து எப்படி கூட்டிகிட்டு வராங்க.